கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் குன்னூரில் இருபத்து ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டதில் மலை ரயில் தண்டவாளத்தில் மண் மூடியது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த பதினெட்டு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து உறைபனியின் தாக்கம் நிலவி வந்தது. இந்நிலையில் நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இரவு முதல் coonoor, கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இருபத்து ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கோத்தகிரியில் பதினொன்று சென்டிமீட்டர், சராசரியாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டதில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மலை ரயில் தண்டவாளத்தில் ஏற்பட்ட மண் சரிவை ரயில்வே ஊழியர்கள் சீரமைத்தனர்.